வெளிநாடுகளுக்கு செல்லும் இலங்கையர்கள் அந்த நாடுகளில் உள்ள சட்டங்கள் மற்றும் நடைமுறைகளை அறிந்து வைத்திருப்பது கட்டாயமாகும். ஒவ்வொரு நாடுகளிலும் வித்தியாசமான நடைமுறைகளும் சட்டங்களும் அமுலில் இருக்கும். அதனை மீறுவோரும் பெருந்தொகை அபராதம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும். இந்நிலையில் அண்மையில் பிரித்தானியாவுக்கு சென்ற இலங்கை குடும்பம் போதிய அறிவின்மையினால் பல தடவைகள் அபராதம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் வாகனம் நிறுத்துவதில் அதிகம் அபராதம் செலுத்தும் மக்களுக்குள் இலங்கையர்களும் உள்ளதாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். பிரித்தானியாவுக்கு சென்ற நாள் முதல் தாம் வாகனத்தை சரியான முறையில் நிறுத்த தவறிவிடுவதாக பாதிக்கப்பட்ட இலங்கை குடும்பம் ஒன்று தெரிவித்துள்ளது. இதனால் தாம் 2 முறை அபராதம் செலுத்திவிட்டு மூன்றாவது அபராதத்துக்காக அறிவிப்பை பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். தாம் சில காலங்களுக்கு முன்னர் பிரித்தானியாவுக்கு வந்ததாகவும் தங்களுக்கு வாகனம் நிறுத்துமிடம் தொடர்பான போதிய தெளிவின்மையினால் தவறான இடங்களில் நிறுத்திவிட்டதாக குறிப்பிட்டனர். அதற்கமைய முதலில் 170 பவுண்ட்ஸ் அபராதம் பெற்றதாகவும் அடுத்த நாள் ஒரு குடியிருப்புக்கு கீழ் தவறாக நிறுத்தியதற்காக மேலும் 170 பவுண்ட் செலுத்தியதாகவும் குறித்த குடும்பம் தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் முதல் அபராதம் செலுத்தி வரும் நிலையில் மீண்டும் அதே தவறை செய்து மேலும் 170 பவுண்ட்ஸ் அபராதம் பெற்றுள்ளோம். அந்த வாகன நிறுத்துமிடத்தில் ஒரு அறிவிப்பு உள்ளது. நாங்கள் அதை பார்க்கவில்லை. அபராதம் செலுத்தவில்லை என்றால் நீதிமன்றம் செல்ல நேரிடும் என்று எச்சரிக்கப்பட்ட நிலையில் செலுத்தி வருகிறோம். மிகவும் கடினமான பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு இந்த நாட்டில் வாழ்கிறோம். இதற்கு ஒரு தீர்வு வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளனர்.